நிகமை கமலாதஜிதான்ன பரம் கலையே. பெரிய புண்ணியமான தினம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளான்னு அப்படியே வடமொழியில் இருக்கிறது தான் ஆண்டாள் சம்ஸ்கிருதத்தில் பாடியிருக்கு. மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னா இது மாதிரி ஒரு ஒரு சிரேஷ்டமான நாள் இல்லை அப்படின்னு அர்த்தம். சிரேஷ்டமான நாள்னால் ஒரு சிறந்த நாள் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் மார்கழி மாதம் பொதுவாகவே எல்லாருமே உஷக்கால வேலையில் தான் எழுந்துக்கணும். ஒருத்தருக்கு மகாலட்சுமி கட்டாட்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், பணம் நிறையா சம்பாதிக்கணும், எப்பவுமே கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் எழுந்துக்கணும். சூரிய உதயத்துக்கு அப்புறமா எழுந்தான்னா அவனுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் கம்மியாக இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கிறவனுக்கு தான் அப்படி தோணுமா. அப்போது எல்லாரும் முயற்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்படி இந்த உஷக்கால வேலையிலன்னு பொதுவாக பூஜையில் ஆறு ஆறு கால பூஜை இருக்குது. பெரிய பெரிய கோயிலெல்லாம் பார்த்தோன்னா ஆறு கால பூஜை நடக்கும். ஆறு கால பூஜையில் ஆறு காலம் இல்லாத பூஜை தான் இந்த உஷக்கால பூஜைன்னு பேர். இந்த உஷக்காலம் பிரத்யூஷம்னு பேர். உஷக்காலத்துக்கும் முன்னாடி அப்படின்னு பேர். சூரிய உதயத்துக்கு கொஞ்சம் ஜாமம் முன்னாடி இதை பண்ணோன்னா இந்த உஷக்கால பூஜை விசேஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சஹஸ்ர வார்ஷிகி பூஜா தினேனேகேன லப்யதே. இது என்ன அப்படின்னா திருப்பாவைக்கு முன்னாடியே இந்த உஷக்கால பூஜை இருந்திருக்கு. இந்த மாதம் திருப்பாவைக்கு சூரியன் தனுசு ராசியில் வந்தால் தனுர் மாதம்னு பேர். ஆனால் பகவத்கீதையில் திருப்பாவை இப்போ வந்தது. பகவத்கீதையில் கிருஷ்ணன் கிருஷ்ணனுக்கு அப்புறம்தான் ஆண்டாள் வந்தது. கிருஷ்ணன் வந்த காலத்திலே மாசானாம் மார்கசீரிஷோஸ்மி, மார்கழி மாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், மரத்தில் அரச மரம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அரச மர பிரதட்சணம்னு பேர். அரச மரத்தில் என்னென்னா அரச மரத்தில் மகாவிஷ்ணு இருக்காங்கன்னு பேர். அதனால தான் அந்த அரச மர பிரதட்சணம் பண்ணோன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அரச மர பிரதட்சணம், அரச மரத்தை த தேவையில்லாத சமயத்தில் தொடக்கூடாது, சாயந்தர வேலையில் தொடக்கூடாது, சாப்பிட்டுட்டு தொடக்கூடாது, இப்படிலாம் அரச மரத்துக்கு இருக்குது. இந்த குழந்தை வேணும் கல்யாணம் ஆன புதுமண தம்பதிகளை ஏன் சொல்ல சுத்த சொல்கிறது அப்படின்னா அதில் மகாவிஷ்ணுனுடைய சாநித்தியம் இருக்குது அப்படின்னு பேர். அது மாதிரி இன்றைய தினம் இந்த மாதம் முழுக்க முகூர்த்த நாள் இல்லாமல் இருக்குது அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. இந்த மாதமும் முகூர்த்த நாள் இருக்குது. இந்த முகூர்த்த நாளில் ஏன் நாம் கல்யாணம் இதெல்லாம் தவிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதம் முழுக்க பகவானை வழிபட வேண்டிய மாதம் அப்படின்னு அர்த்தம் இன்னிலிருந்து. அதனால தான் இதை ஆரம்பிக்கும் பொழுது தாயார் இதை மேற்கோள் காமிச்சு பேசுறதுக்கு தான் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு சொல்கிறா. எல்லாரும் சுத்தமாக குளிச்சுட்டு இன்னிலிருந்து விரதம் இருக்கணும். விரதம்னா என்ன அப்படின்னா எல்லாரும் விரதம்னா சாப்பிடாம இருந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சாப்பிடாம இருந்துட்டா மட்டும் போறாது, பகவானை நினச்சின்னு இருக்கணும். பகவான்கிட்ட எப்போவுமே இந்த வைஷ்ணவ தர்மத்தில் அடியேன் அப்படின்னு பேர். அடியேன்னா என்ன அப்படின்னா நான் எதுக்கும் உதவாதவன், பகவான் ஏதோ என்னையும் வச்சிருக்கா, அவருடைய பலத்தினால நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கணும். யாராவது வந்தோன்னா இப்போ ஒரு பத்து பேர் முன்னாடி வந்துட்டாங்கன்னா அந்த முன்னாடியே வந்தவனை பத்து பேர் தள்ளிண்டு பின்னாடி வந்தவன் உட்கா பின்னாடி வந்தவன் வந்து லைனில் வந்து வரணும்னு நினைக்கிறான். இங்கே அடியேன்ற பாவம் இருந்துன்னு வச்சுங்களேன், யாருமே இப்படி வரணும்னு தோணாது இல்லையா? மாறு அது இது இந்த பாவத்தோட சன்னதிக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறான். அதுதான் சுத்தம்னு பேர். சுத்தம்னா என்ன? நம்ம குளிச்சுட்டா போதும். விரதம்னா சாப்பிடாம இருந்துட்டா போதும் அப்படின்னா, விரதம்னா எப்போ பார்த்தாலும் பகவானை நினச்சிட்டே இருக்கணும்னு அர்த்தம். உபவாசம்னு பேர். உபஹா சமீபே அஸ்யா அஸ்தீதி உபவாசம்னு பேர். ஏகாதசி விரதம் இருக்கும் அப்படின்னா ஏகாதசி பகவானை நினச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் சஹஸ்ர வார்ஷிகி பூஜா. ஒரு நாள் பூஜை பண்ணால் கூட ஆயிரம் வருஷம் பூஜை பண்ண பலன் கிடைக்கிறது. அப்போ ஒரு நாள் பண்ணால் ஆயிரம் வருஷம் பண்ண பலன் கிடைக்கிறதே. நமக்கு வயசே நூறு வயசு தானே வேதம் சொல்லியிருக்கு. அப்போ ஒரு நாள் பண்ணால் போருமா அப்படின்னா இந்த புண்ணியத்தை கழிக்கிறதுக்கு அரை நாளில் பண்ணிடுறோம். இந்த இந்த புண்ணியத்தை செ- செலவு பண்ணுறதுக்கு பணம் சம்பாதிக்க ஒரு மாதம் ஆகுது, அதை செலவு பண்ணுறதுக்கு அஞ்சே நாள், ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதிக்குள்ளே செலவு பண்ணிடுறோம். அப்படி பணத்தை ஈஸியாக செலவு பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்கிறான். அது மாதிரி இந்த இந்த பாசுரத்தில் நாம் பகவானை வழிபட வேண்டிய நாள்னு முதல் அஞ்சு பாசுரத்தில் பகவானை பற்றி விசேஷமாக சொல்லி, மதி நிறைந்த நன்னாளாம் நீராடப்போது நீர், ந எல்லாரும் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கிறத தவிர்த்து பகவானை மனசில் நினைக்கணும். கால வேளையில் எழுந்துக்கணும். இந்த திருப்பாவையை சொல்லணும். வையம் சுமப்பது வம்பு. எல்லாரும் திருப்பாவை சொல்கிறது எதுக்கு அப்படின்னா வேதத்தினுடைய சாரமாக தான் திருப்பாவை சொல்லியிருக்கு. இந்த வேதத்தினுடைய சாரத்தையே நாம் வந்து சரியாக தெரிஞ்சுக்கலை, இதை சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னா அவன் இருக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிறான். முப்பத்தஞ்சு மார்க்கு பாஸ் மார்க்கு, முப்பத்தஞ்சாவது மார்க்கு தான் இது. இந்த முப்பத்தஞ்சாவது மார்க்கும் ஒருத்தன் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சான்னா அப்புறம் அவன் பரீட்சை எழுதுறதே வேஸ்ட்டு தானே, வியர்த்தம்னு அர்த்தம். அவன் தேவையே இல்லை அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி இந்த பாசுரத்திலேருந்து அப்புறம் நாளையிலேருந்து எப்படி இருக்கணும்னு நியமம் சொல்கிறோம். விரதம்னா எப்படின்னா நாம் சாப்பிடாம இருந்துட்டா போதும், இல்லை ஒரு பொழுது இருந்தால் போதும் அப்படிலாம் நினைக்கிறோம்ல. ஏன் சா ஏன் அப்படி இருந்தான்னா நிறையா சாப்பிட்டா தூக்கம் வரும். தூக்கத்தில் கூட பகவானை தூ தூங்கிட்டா சுவாமி நினைக்க முடியாது. இந்த தூங்குற சமயம் கூட வேஸ்ட் பண்ணாமல் நினைக்கணுமா விரதம் இருக்க நாள். அது அந்த கந்த சஷ்டி விரதம் இதெல்லாம் எதுக்கு அப்படி இருக்கிறது அப்படின்னா இது மாதிரி இருந்தவர்களுக்கு தான் அந்த தெய்வத்தினுடைய கிருபை கிடைக்கிறது. ஏன் அப்படின்னா பகவத் ஸ்மரணம் தான், சுவாமியை நினச்சின்னு தான் வரணும். இப்போ கோயிலுக்கு போனேன் சார், பத்து சனிக்கிழமை போயிருக்கேன், இது வரையும் எனக்கு புண்ணியம் வரல அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நீ நினைக்கிறதுல தப்பாக இருக்குன்னு அர்த்தம். நீ ஒழுங்காக நினைக்கணும் அப்படின்னு. அதாவது மூ நிறைய கோபஸ்திரீகளோட இந்த விரதம் இருந்தால் தாயார் பெருமாள் பிரத்யட்சமானது ஆண்டாள் கொண்டி தானே, மற்றவாளுக்கெல்லாம் பிரத்யட்சமாலே. ஏன் அப்படின்னா இன்னொருத்தர் கூப்பிட்றாலே போகாட்டி நம்மளை யாராவது தப்பாக எடுத்துப்பான்னு வந்தவாளாம் மற்றவெல்லாம். அதனால மற்றவனுக்கெல்லாம் வந்து இப்போ தாயார் சுவாமி பிரத்யட்சமால.
ஆனால் ஆண்டாளுக்கு மட்டும் முப்பது நாள் கழித்து சுவாமி பிரத்யட்சமானது மட்டும் இல்லாமல் திருமணம் பண்ணிட்டு தன்னோட ஸ்தானம் கொடுத்தார் அப்படின்னு பேர். இப்படி கொடுக்கணுங்கிறதுக்காக லீலை பண்ணி அந்த மாதம்தான் இந்த மார்கழி மாதம். அப்பேற்பட்ட விசேஷமான நாள் இன்றைய தினம். இது இன்னைக்கிலிருந்து ஆரம்பித்து தை மாதம் உத்தராயணம் பிறக்கிற வரையும் இந்த இந்த திருப்பாவையை சொல்லிட்டு சுவாமிகிட்ட இருக்க தீர்த்த சடாரி வாங்கிட்டு பெருமாளுடைய ஸ்மரணை இந்த சூரியோதயத்துக்கு முன்னாடியாவது யார் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ணமான பகவானுடைய கிருபை கிடைக்கிறது அப்படின்னு இந்த பாசுரத்திலேருந்து ஆரம்ப நாளில் இந்த இந்த விசேஷமான புண்ணிய பலனை ஆண்டாள் மூலமாக நம்ம அத்தனை பேரும் தெரிஞ்சிருக்கோம். சொன்ன பிரகாரம் எல்லாரும் மிச்சம் முப்பது நாள் இதே வந்து முதல்ல என்ன அப்படின்னா முதல்ல அஞ்சு பேர் தான் வருவாங்க. நம்ம கோயில் வழக்கம் அது. முதல்ல அஞ்சு பேர் வருவாங்க, அதுக்கப்புறம் அஞ்சு பேர் ஆகும், அப்புறம் கடைசியாக வந்து இது பண்ணணும்னு முதல்லேருந்தே சொல்லணும். முதல்லேருந்து வந்து சொல்லணும்னா இந்த முப்பது நாளுக்கு அப்புறம் அப்புறம் நாம் திருப்பியும் ரொம்ப சீக்கிரமாக என்றைக்கு எழுந்துக்கிறோம் அப்படின்னு எழுந்து பார்த்தோன்னா ஒரு நாள் கூட இருக்கிறது ரொம்ப சந்தேகம்தான். விரலை விட்டு எண்ணிடலாம். அடுத்து வர முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் இந்த முப்பது நாள் எடுத்துட்டோம்னா இந்த முப்பது நாள் தவிர கோவிலுக்கு வேறு எப்பயா போகிறோமா அப்படின்னா சனிக்கிழமை போகிறோம். சரி, மாதத்தில் இருக்க எல்லா சனிக்கிழமை போறியா அப்படின்னா அதுவும் கிடையாது. யோசித்து பார்த்தோன்னா இதில் எல்லாத்தையுமே நமக்கு வந்து ஒவ்வொரு மார்க்கு குறைச்சிட்டே வரலாம். அதனால இது இதை தவற விடுறவங்க முட்டாள் தான் பேர். இதுக்கு முன்னாடி வரணும். ஏன் அப்படின்னா நாலு மணிக்கு தான் நம்ம பாரத தேசத்தில் இதுக்கு முன்னாடி எல்லாருமே எழுந்துட்டு இருந்தாங்க. இப்போ எழுந்துக்கிறவனை கண்டா வித்தியாசமாக பார்க்குறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எழுந்துக்கிறவன் ரொம்ப கம்மியாக போயிட்டான். இதுக்கு முன்னாடி எல்லாரும் சௌலபியமாக வந்ததுனால நான் அஞ்சாறு மணி பார்த்தோன்னா எல்லா வீட்லேயும் வாசல் தெளிச்சிருக்கோம். இன்றைக்கி பத்து மணி ஆனாலும் பால்கார் வந்து தானே எழுப்புறாரு. இது இந்த சூழ்நிலை மாறுறதுக்காக தான் இந்த இந்த மாதிரி உற்சவமே வைக்கிறது. அதனால் மற்ற இருக்க நாளில் எல்லாரும் சேர்ந்து வரணும். சேர்ந்து வந்து சுமாராக அஞ்சு அஞ்சே கால் மணிக்கு தான் ஆரம்பிக்கிறது. அஞ்சே கால் மணிக்கு வந்தோன்னா எல்லாரும் புஸ்தகம் வந்தோன்னா நாங்கள் புஸ்தக ஏற்பாடு வைப்போம். புஸ்தக ஏற்பாடு பண்ணோன்னா அந்த புஸ்த புஸ்தக ஏற்பாடு நீங்கள் சொல்லணும்னு நினச்சேன்னா அடுத்த ரெண்டு நாள் பார்த்து நாங்களே புஸ்தகம் தரோம். இவா சொல்கிறத ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணோன்னா எல்லாருமே சொல்லலாம், கஷ்டம் கிடையாது, தமிழ் தான். இதை சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா அடுத்த வாட்டிலேருந்து எல்லாரும் சேர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிடலாம். எல்லாரும் சேர்ந்து சொல்கிறதுனுடைய எண்ணம் தான் இது. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், எல்லாரும் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், எல்லாருமே சேர்ந்து பகவானை வழிபடணும் அப்படின்னு அர்த்தம். எதனால அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஐம்பது பேர் இருக்கோம்னு வச்சுக்குவோம். ஐம்பது முறை திருப்பாவை சொன்ன புண்ணியம் இங்கே நிற்கிற அத்தனை பேருக்கும் வருது. அதனால தான் கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரொம்ப ஐம்பது முறை திருப்பாவை சொல்ல முடியுமா ஒரு நாளைக்கு? யோசிச்சு பாருங்கள். ஐம்பது முறையான மலப்பாக இருக்கும் நமக்கு. ஆனால் இத்தனை பேரோட சேர்ந்து சொன்னால் ஐம்பது முறை கிடைக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதனால் நாளிலேருந்து எல்லாரும் தவறாமல் வந்திருந்து பகவானுடைய பரிபூர்ண கிருபைக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.